ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் புழுங்கல் அரிசி மாவு வச்சு மொறு மொறுன்னு தட்டை வந்து பொறு பொறுன்னு நல்லா நம்மளுக்கு கடையில் வாங்குறது போலயே அதை விட சூப்பராக நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம்மேடு முறையில் பார்க்கலாங்க. அதுக்கு இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நான் அரிசி புழுங்கல் அரிசி வந்து இட்லி அரிசி எடுத்து ஊற வச்சு நல்லா நைஸாக இது போல் இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. நல்லா நைஸாக குருணை இல்லாமல் இது போல் நைஸாக அரைச்சிக்கணுங்க. அதே டம்ளரில் நான் வந்து அரை டம்ளருக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுக்கிறேங்க. இது வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. அந்த மாவை எடுத்துகிட்டு இந்த கப்பியெல்லாம் நம்ம வெளியே எடுத்துடலாங்க. பாருங்கள், கொஞ்சமாக கப்பி வந்திருக்குதுங்க. இதை எடுத்துடலாங்க நம்ம. இப்போ இந்த மாவோடையே நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த அரிசி மாவையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச 1 மணி நேரம் வந்து ஊற வச்ச பச்சைக்கடலை பருப்பு வந்து இருக்குதுங்க. கழுவிட்டு அதை நம்ம வந்து தண்ணி இல்லாமல் பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. குறகுறப்பாக அரைச்ச மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சுவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு அளவாக சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பச்சரிசி மாவுன்னா இதுக்கு வந்து உளுந்து அரைச்சி சேர்த்தணுங்க. அதுக்கப்புறம் மாவை வறுக்கணும், இல்லைன்னா சுடுதண்ணி காய வச்சு ஊற்றி எல்லாமே செய்யணுங்க. புழுங்கரிசி மாவு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இது போல் டக்குன்னு நம்ம செஞ்சிடலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பூண்டு வேணாலும் இதில் நீங்கள் வந்து அரைச்சி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சேர்த்துலிங்க, பெருங்காயம் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. நான் நல்லா நைஸாக பொடிசாக நறுக்குனா கருவேப்பிலை இலைகள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்ம வெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. பிசைஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வானில் எண்ணெய் சேர்த்து நம்ம சுடுறதுக்கு எண்ணெய் காஞ்சிட்டுருக்குங்க. அது நம்ம தட்டு முறுக்குக்கு பிசைஞ்ச உடனே சுட்டணுங்க. வச்சோம்னா நம்மளுக்கு புளிச்சு போயிருங்க. அதனால் மாவு வந்து பிசைஞ்ச உடனே நம்ம சுட்டெடுக்கிற மாதிரி இருந்தால் தான் இது எல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கணுங்க. புளிச்சு போச்சுன்னா தட்டு முறுக்கு வந்து நல்லா இருக்காதுங்க. புழு படிக்கும், கடிக்கிறதுக்கு வந்து ஹார்டாயிருங்க. இது போல் நல்லா நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. இதை பாருங்க, இது போல் மாவு இந்த பக்குவத்துக்கு நம்மளுக்கு முறுக்கு மாவு எப்படி பிசையுமோ நம்ம கையில் எடுத்தால் ஒட்டாத மாதிரி பாருங்கள், இப்படி உருண்டை பிடிக்கிறதுக்கு வர்றது போல் நம்மளுக்கு மாவு ஒட்டாமல் வருங்க. கைகளில் இந்த அளவுக்கு பக்குவமாக நம்ம வந்து மாவு பிசைஞ்சுக்கணுங்க. இது இருக்கட்டுங்க.
நாம் இப்போ இது போல் ஒரு பாலித்தீன் கவரோ இல்லைன்னா பட்டர் சீட்டோ உங்களுக்கு வாழை இலை எது இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. நான் இது போல் ஒரு சீட்டு தான் எடுத்துருக்குறேங்க. இதில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கலாங்க. நம்ம பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இது நம்ம எல்லா இடத்துலையும் வர மாதிரி இந்த எண்ணெயை வந்து பரப்பி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு தட்டை வந்து தட்டுறப்ப ஒட்டாமல் வருங்க நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாவை இப்போ நம்ம குட்டி குட்டி உருண்டைகளாக வந்து எந்த சைஸ்க்கு உங்களுக்கு தட்டை வேணுமோ அது போல் இது போல் குட்டி குட்டி பாலாக வந்து உருட்டிக்கலாங்க. நம்ம இந்த சைஸ்க்கு நான் வந்து உருட்டி எடுத்துக்கிறேங்க. இது போல் ஒரு 10 உருண்டை உருட்டி உருட்டி ஒரு வீட்டில் வந்து ஆள் நிறைய இருந்தாங்கன்னா ஒருத்தர் உருட்டி கொடுத்தா ஒருத்தர் வந்து தட்டை தட்டி கொடுத்தா ஒருத்தர் போட்டு எடுக்கலாங்க. நம்ம ஒருத்தரே செய்கிற மாதிரி இருந்தால் இது போல் ஃபஸ்ட்டு உருட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை அமுத்தி எடுத்து நம்ம தட்டையை தட்டி எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் உருட்டின பாலை நம்ம இப்படி வச்சுட்டு ஒரு அடி சமமான ஒரு பாத்திரமோ படியில் தான் நிறையா வந்து அந்த காலத்துலலாம் அமுத்துவாங்க. நம்ம அடி சமமாக இருக்கிற பாத்திரம் எது இருக்குதோ அதை வச்சு இப்படி அமுத்துனா நம்மளுக்கு சமமாக ஈவனாக பாருங்கள், சூப்பராக தட்டை வந்து நல்லா ரவுண்டாக ரெடி ஆயிருங்க நம்மளுக்கு. இது போல் நம்ம அதை எடுத்து எண்ணெய்க்குள்ளே வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக எடுக்கிறக்கும் நம்மளுக்கு வந்துருங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு எடுக்கிறக்கும் தட்டை வந்து வந்துருங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் உருண்டையில் உருட்டி எடுத்து இந்த கப்புக்குள்ளேயே போட்டு வச்சுட்டு இப்போ லைனாக வச்சு நான் வந்து இதை வச்சு ப்ரெஸ் பண்ணி நான் வந்து எடுத்து போட்டுக்கிறேங்க. இது போல் நம்மளுக்கு ஈஸியாக செய்கிற கால் இல்லைன்னா இது போல் வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க. பாருங்கள், கரண்டியை இது போல் எண்ணெய்க்குள்ளே விட்டுட்டு எடுத்துகிட்டு இதில் வச்சோம்னா நம்மளுக்கு ஒட்டாமல் இருக்குங்க. நம்ம எண்ணெய்க்குள்ளே சேர்த்துட்டு இன்னும் ஒரு 4-5 கூட நம்ம அமுத்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கூட ஒன்றா எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தி போடலாங்க. பாருங்கள், திருப்பியுமே நம்ம இது போல் லைனாக வச்சுட்டு அமுத்தி அதை கரண்டியில் வந்து நான் எடுத்து வச்சுட்டேங்க. இது போல் வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. இதையுமே ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளுக்கு வேலை முடிஞ்சிருங்க. நிறையாவும் நம்ம போட்டு எடுக்கலாங்க. இப்படி ஒன்று ஒன்றா நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணாலும் இன்னும் கொஞ்சம் பெரிய உருண்டையாக வந்து நீங்கள் வச்சுக்கலாங்க.
பாருங்கள், ஏற்கனவே கரண்டியில் எடுத்து வச்சுக்கிறேங்க இல்லைங்களா. இப்போ இதையும் நம்ம ஒன்றொன்னா இது போல் எடுத்தோம்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்துடுங்க. பாருங்கள், இது போல் கொஞ்சம் ஒட்டிச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது போல் சாய்ச்சி எடுத்திங்கன்னா நீங்கள் நல்லா எடுக்கிறதுக்கு வந்துடுங்க. எண்ணெய் இல்லைன்னா எடுக்கிறதுக்கு வராதுங்க. இப்போது நம்மளுக்கு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நாம் இதை ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச முன்னாடி நீங்கள் வந்து பாருங்கள், போட்டோம்னா இது போல் மேலெலும்பி வரணுங்க. அந்தளவுக்கு எண்ணெய் காஞ்ச முன்னாடி ரொம்ப அதிகமாகவும் புகை போகிற அளவுக்கு காய விடாதீங்க. அப்போ தட்டை வந்து சீக்கிரமாக கருகி போயிருங்க, ஆனால் வெந்திருக்காதுங்க. அதனால் நல்லா காஞ்ச முன்னாடி இது போல் பொறுமையாக நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், திருப்பி நான் அந்த அமுத்து வச்சுருக்கிறேன் எல்லாத்தையுமே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறது எல்லாமே எடுத்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது போல் நம்ம 10-15 ஒன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டோம்னா எண்ணெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா இது போல் ப்ரெஸ் பண்ணி நிறைய எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் எல்லாத்தையும் ஃபுல்லுமே சேர்த்துக்கலாங்க உள்ளே. இப்போ ஒரு சைடு வெந்த பின்னே நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க எல்லாத்தையும். பார்த்தா ஈவனாக வந்து ஒரே கலராக நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. இது போல் மாற்றி திருப்பி விட்ருங்க. இது நல்லா மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வெந்து வரட்டுங்க. நுரைய அடங்குனது நம்ம கலகலன்னு சத்தம் கேட்குங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நான் எடுத்துக்கலாங்க. நான் காட்டுறேங்க அந்த ஸ்டேஜில். இப்போ அது வெந்து வர்றக்குள்ளே திருப்பியுமே நம்ம இது போல் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. உருண்டை பிடிச்சா வச்சுட்டு திருப்பி அது ஒரு ஈடு எடுத்தோடனே நம்ம எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு காயறக்குள்ளே நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாங்க. இப்படியே தொடர்ந்து நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. ஈஸியாக சிம்பிளாக நம்மளுக்கு கூட செய்கிற கால் இல்லைனாலும் தனி அளவே நம்ம போட்டு ஈஸியாக எடுக்கலாங்க. இது போல் தட்டை ரஃப்பாக இது போல் ஒரு தடவை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இப்படி ஒரு தேப்பு தேய்ச்சோம்னா நல்லா ரவுண்டாக ஈவனாக நம்மளுக்கு வந்துடுங்க. அமுத்துறப்ப வந்து அது போல் ஒரு உருட்டு உருட்டி நம்ம வந்து அமுத்தி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு நம்ம வீட்டில் இது போல் தட்டை வந்து சூப்பராக நல்லா டேஸ்ட்டில் ஆரோக்கியமாக வந்து செய்யலாங்க நம்ம. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நுரை எல்லாமே அடங்கி தட்டை வந்து நல்லா கலகலன்னு பாருங்கள், கலகலன்னு நம்மளுக்கு எடுத்து போடுறப்ப சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி நுரை அடங்குனது நம்ம வந்து இதை எடுத்துக்கலாங்க வெளியே. பாருங்கள், நம்மளுக்கு காரம் எல்லாமே சேர்த்துருந்தாலும் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு தட்டை வந்து சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கிடச்சிருக்குங்க. எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து போட்டு திருப்பி நம்ம தேய்ச்சதை வந்து போட்டுக்கலாங்க உள்ள.
எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போலவே சூப்பராக நம்ம எல்லா தட்டையும் சுட்டு எடுத்தாச்சுங்க. நல்லா கம கமன்னு மொறு மொறுன்னு சூப்பராக வருங்க. தட்டை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக நம்ம வீட்டிலேயே இது போல் தட்டை வந்து ஈஸியாக ரொம்ப டக்குன்னு நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. கடையில் வாங்குறத விட நம்ம 200 கிராம் அரிசி போட்டதுக்கு வந்து எவ்வளோ மாவாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ தட்டை வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. வீட்டிலே இது போல் ஆரோக்கியமாக செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. தீபாவளிக்கு இந்த வருஷம் தீபாவளிக்கு இது போல் தட்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா பொறு பொறுன்னு மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்டா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.